குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு டிஃப்ரெண்டா மைசூர் சாம்பார் இருக்காங்க. பீட்ரூட் பிடிக்குங்க எங்க இருந்தாலும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதத்துல இருந்தே பார்க்கலாங்க. பாருங்க, சாதம் செஞ்சு வச்சிருக்கேன். லஞ்சுக்கு வந்து சாதங்க. சாதத்துக்கும் இட்லிக்கும் வந்து பாத்தீங்கன்னா காம்பினேஷனா சாம்பார் வச்சுட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா மைசூர் பருப்பு வரும் இல்லைங்க, கொஞ்சம் வந்து ஆரஞ்சு கலர்ல அந்த பருப்பு வச்சு செஞ்சிருக்காங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இட்லி செஞ்சு வச்சிருக்கேன். நல்லா சுட சுட இட்லி செஞ்சு வச்சுட்டாங்க. இட்லி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காதுங்க. பிடிக்காத சாப்பிடவே மாட்டேன். அதனால எனக்காக வந்து ரெண்டு தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இட்லி சாம்பார்னாலே என்ன, சட்னி தான். எப்பயும் போல சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பொரியல் வந்து இல்லைன்னா எப்படி குட்டீஸ்க்கு வந்து லஞ்சுக்கு வந்து பொரியல் செஞ்சு வச்சிருக்காங்க, பீட்ரூட் பொரியல். பப்பு வச்சு போட்டு கொடுத்துட்றேன். இப்போ அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போட்டு கொடுத்துட்டு அடுத்து லஞ்சுக்கு என்னென்ன பேக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு லஞ்சுக்கு வந்து சாதம் வச்சிருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி வச்சுக்கிறேன். நல்லா சுட சுட இட்லிக்கும் சாம்பாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க.
அதிலே ஊத்திட்டியா?
ரொம்ப நாள் கழிச்சு இந்த பருப்பு வாங்கி செய்யறாங்க. அதனால வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. உள்ள ஒரு கிண்ணுங்க பாரு, குழம்பு கிண்ணம், அது எத்துனா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்க வீட்டுல நீங்க உங்க குட்டீஸ்க்கு என்னென்ன சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ லஞ்ச்ல எல்லாம் பேக் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு வந்து சாதம் தாங்க பேக் பண்ண போறேன். நல்லா சுட சுட சாதம் வந்து பேக் பண்ணிக்கிறேன். அடுத்ததா பொரியலும் வச்சுக்கிறாங்க. எப்பவும் போல சாப்பாட்டுலயே வந்து பொரியல் வச்சுக்கிறேன். பெரிக்கணும். அடுத்ததா சாதம் வந்து எல்லாருமே சாதம் தாங்க இன்னைக்கு செஞ்சிருந்தேன். பொரியலும் வச்சுக்கிறேன். குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து இது போல வந்து ஏதாவது வந்து பொரியல் செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து சாப்பிடுறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஏதாவது வந்து பொரியல் வந்து கண்டிப்பா வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே போல இன்னைக்கும் வந்து பொரியல் வச்சிருக்கேன். கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வச்சுக்கிறேன். அடுத்ததா பூவரிசிக்கும் போட்டு வச்சிருக்காங்க. உங்க வீட்டுல உங்க குட்டிஸ் எல்லாம் பொரியல் சாப்பிடுவாங்களா என்னன்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்லி ரூல்ஸே போட்டு வச்சிருக்கேன். அடுத்ததா சாம்பார் போட்டுக்கிறாங்க. சாம்பார் வந்து எப்பயும் போல பருப்பு கடையாம இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா வந்திருக்கு.
நீங்க எப்படி பருப்பு குழம்பு செய்வீங்கன்னு சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காயெல்லாம் போடாம செய்யறதுங்க. காயெல்லாம் போட்டு செஞ்சு அது மிளகா பொடி போட்டு செய்யறதுங்க. அது இது வந்து பச்சை மிளகாலாம் போட்டு செய்யறது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். லாஸ்டா வந்து சரண்யாவுக்கும் போட்டு வச்சுக்கிறேன். இன்னைக்கு சாட்டர்டே லீவ் இருக்கும் தாங்க நினைச்சாங்க. இன்னைக்கு புதன், போன வாரம் புதன்கிழமை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்கூல் லீவ் லீவ் விட்டதுனால பாத்தீங்கன்னா இந்த வாரம் சாட்டர்டே வந்து ஸ்கூல் வச்சுட்டாங்கங்க. லீவ் விட்டாங்க அப்படின்னா எழுறதே பாத்தீங்கன்னா இந்த டைம் தாங்க எழுவாங்க. அதே ஸ்கூல் வச்சா வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமுக்குள்ள ரெடியாகி வெளியவே போய் நின்றுவாங்கங்க. அந்த அளவுக்கு குட்டீஸ் வந்து சுறுசுறுப்பா இருப்பாங்க. குட்டீஸை விட நானே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பா மாறிடுவாங்க. உங்க வீட்டுல எல்லாம் நீங்க எப்படின்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். லாஸ்டா வந்து இந்த பாக்ஸ்லயும் குழம்பு போட்டு வச்சுட்டாங்க. நான் சமைச்சதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேங்க. ரொம்பவே சிம்பிளான சமையல் தான், ரொம்பவே ஈஸியா வந்து செஞ்சுட்டாங்க. உங்க வீட்டுல குட்டீஸ்க்கு என்னென்ன சமைச்சு கொடுத்தீங்கன்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.